வணக்கம். இந்த வீடியோவில் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் Carnival என்ற பண்டிகையின் வரலாற்றை பற்றி பார்க்கலாம். இது எப்போது தொடங்கியது? அதன் முக்கியத்துவம் என்ன? தமிழர்கள் இதை எப்படி கண்டுகொள்ளலாம்? எல்லாவற்றிற்கும் பதில் இந்த காணொளியில் கிடைக்கும். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். Carnival என்றால் என்ன? Carnival என்பது உலகம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் ஒரு வண்ணமயமான பண்டிகையாகும். இது பல நாடுகளில் ஊர்வலங்கள், இசை, நடனம் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்படுகிறது. இது முதன்மையாக கத்தோலிக்க மதத்துடன் தொடர்புடையதாக இருந்தாலும் இன்று உலகம் முழுவதும் பல்வேறு கலாச்சாரங்களைச் சேர்ந்த மக்கள் இதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். Carnival என்பது பொதுவாகவே மக்கள் வேடிக்கை, மகிழ்ச்சி, உற்சாகம் ஆகியவற்றுடன் அனுபவிக்கும் ஒரு பண்டிகை ஆகும். Carnival எப்போது தொடங்கியது? Carnival பண்டிகையின் வரலாறு மத்திய யுகம் என்றழைக்கப்படும் காலத்திலிருந்து துவங்குகிறது. கிறிஸ்தவர்களுக்கான ஒரு முக்கியமான மத வழக்கமான லெண்ட் என்ற காலத்திற்கு முன்பாக மக்கள் உணவுப் பொருட்களை அதிகமாக உண்டு உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ச்சியடைவதற்காக இந்த விழாவை கொண்டாடத் தொடங்கினர். லெண்ட் என்பது கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் நோன்பு நோற்கும் ஒரு காலமாகும். இந்த நாட்களில் அவர்கள் இறை வழிபாட்டில் கவனம் செலுத்தி உணவு, மகிழ்ச்சி போன்றவற்றில் கட்டுப்பாட்டுடன் இருப்பார்கள். அதற்கு முன்பாக முழு மகிழ்ச்சியுடன் Carnival விழா கொண்டாடப்பட்டது. Carnival எங்கு மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது? Carnival பண்டிகை உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் சில இடங்களில் இது மிகவும் பிரபலமாக உள்ளது. பிரேசில் ரியோ Carnival உலகிலேயே மிகப்பெரிய Carnival விழாவாகும். சாம்பா நடனம், இசை மற்றும் வண்ணமயமான அலங்கார வாகனங்கள் இதில் இடம்பெறுகின்றன. லட்சக்கணக்கான மக்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். இத்தாலி வெனிஸ் Carnival பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் அழகிய முகமூடிகள் அணிந்து பங்கேற்கும் ஒரு சிறப்பு வழக்கம் உள்ளது. ஜெர்மனி இது ஃபாஸ்ட்நாஸ்ட் என்றழைக்கப்படுகிறது. மக்கள் வண்ணமயமான உடைகள் அணிந்து பவனிகளில் பங்கேற்கின்றனர். இந்தியா கோவா Carnival இந்தியாவில் போர்த்துகீசியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் இசை, நடனம் மற்றும் வண்ணமயமான அலங்கார வாகனங்கள் இடம்பெறுகின்றன.
Carnival எப்படி மாறியது? முதலில் Carnival மதத்துடன் தொடர்புடைய விழாவாக இருந்தது. ஆனால் இன்று இது ஒரு உலகளாவிய மகிழ்ச்சி விழாவாக மாறிவிட்டது. தற்போது மதத்தினை கடந்து அனைத்து மக்களும் இதை கொண்டாடுகின்றனர். இது சுற்றுலா வர்த்தகத்திற்கும் முக்கியமான காரணமாக மாறியுள்ளது. Carnival விழா நடக்கும் நாடுகளில் சுற்றுலா தொழிலில் பெரும் வருமானம் கிடைக்கிறது. இது கலாச்சார பரிமாற்றத்திற்கும் ஒரு வாய்ப்பாக மாறியுள்ளது. தமிழ் பேசும் மக்கள் Carnival கொண்டாடுவதா? Carnival tamil பேசும் மக்களிடையே பரவலாக இல்லை என்றாலும் சில நாடுகளில் வாழும் தமிழர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர், மொரீஷியஸ் போன்ற நாடுகளில் தமிழ் மக்கள் Carnival விழாக்களில் பங்கேற்கிறார்கள். கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் வாழும் தமிழ் சமூகங்கள் Carnival நிகழ்வுகளில் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். தமிழர்கள் தங்கள் சொந்த பாரம்பரிய விழாக்களையும் Carnival போலவே வண்ணமயமாக கொண்டாடுகிறார்கள். Carnival என்பது உலகம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் ஒரு பிரபலமான விழா. இது மதம், மொழி, நாடு என எந்த ஒரு எல்லைகளையும் கடந்து மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு உற்சாகமான பண்டிகையாக மாறியுள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். Tamil Brain Booster YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய வரலாற்று காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.